அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முடிவதற்குள் இது அனைத்தும் நிச்சயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. ஐப்பசி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்பது தங்களுடைய வாழ்வில் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான தருணமாகவும் சந்தர்ப்பமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதலையும் சந்தர்ப்பங்களையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் குறிப்பாக குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே ஜென்மராசியை விட்டு விலகி உச்சபலம் பெறுகிறாருங்க. தனஸ்தானத்தில் அதிசாரமாக சென்றாலும் இந்த மாதம் முழுவதுமே அங்குதான் வலம் வரப் போகிறார். 11ஆம் தேதி நவம்பர் 11க்கு பிறகு வக்ரகதியில் திரும்பினாலும் கூட அவர் தனஸ்தானத்தில் தான் வலம் வரப் போகிறார். எனவே அதிசாரமாக குரு பகவான் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளை மிதுன ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கிடைக்கும். ஏனென்றால் நவகிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் தனஸ்தானத்தில் வலம் வருவது என்பது குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வெளிப்படுத்துவதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உறுதியாகவே அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சபலம் பெறக்கூடிய குருவின் அமைப்பால் சட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான வளர்ச்சி போன்ற அனைத்தும் நிறைவாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். காலம் முழுவதும் ஆறாத காயங்களை நெஞ்சில் சுமக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த காயங்கள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் சிறப்பான அருள் மருந்தாக இந்த வேளையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே பல்வேறு வகையான வருத்தம், வேதனை, சிரமம், சிக்கல் அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் மனநிறைவும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது.
மிகவும் வலுவாக சனி பகவானை பொறுத்தவரைக்கும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. சனி வக்ரகதியில் வலம் வருவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நியாயமற்ற முறையில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடைதாமதம், சிக்கல், சிரமம் இல்லாமல் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வலுவாக சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் ஜீவனக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க. முதல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 9இல் இருப்பது பல வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சனி மற்றும் ராகுவின் அமைப்பு துரிதமாக மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் வலம் வருகிறார். கேதுவை பொறுத்தவரைக்கும் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் கேது அமர்ந்திருப்பதால் அமோக நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கும். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் செவ்வாய் ருண ரோக சத்ருஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்கிறாருங்க. 6இல் அவர் ஆட்சி பலம் பெறுவது அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே செவ்வாயின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கும் செவ்வாய் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல சுபகாரியங்கள் கைகூடுவதோடு பல இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக கிடைக்க இருக்கிறது.
இந்த தருணத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்து நீச்ச நிவர்த்தி பெற்று பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் 5இல் இருப்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தை அவர் வலுவாக பார்ப்பதால் கலைத்துறை, அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நெஞ்சில் ஆறாத காயங்களை வந்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. சுக்கிரனின் அமைப்பு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானமாகிய 4இலிருந்து 5ஆம் இடத்தில் மாதத்தின் துவக்கத்தில் இருந்து இந்த மாதம் முழுவதுமே நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தை அவர் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில தந்தை வழி உறவு முறைகள் வலுப்படும். இந்த தருணத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுபகாரியங்கள் உட்பட பல காரியங்கள் மிகவும் நிறைவாகவும் மனதிற்கு இதமாகவும் பல சுபகாரியங்கள் கைகூடும். ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகி மனநிறைவு நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடத்தில் வலம் வரப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உண்டு. முக்கூட்டு கிரகமான சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் ஒன்றிணையும் சிறப்பான மாதமாக இந்த தருணம் பார்க்கப்படுவதால் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே தடையில்லாமல் சந்திப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சந்திரனின் அமைப்பில் சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் நிறைந்த நன்மையை வலுவாக அள்ளி கொடுப்பார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு காலம் முழுவதும் மாறாத காயங்கள் நிச்சயமாக மாறக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் உறுதியாக கிடைக்கும்.